தெய்வன்பின் வெள்ளம் ஓடுதே ஓடுதே கல்வாரி மலைதனிலே. உன் பாவம் யாவும் நீங்கிப்போம் நீங்கிப்போம் அதில் ஸ்நானம் செய்வதாலேயே. ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யாரென்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார் என்று வாசிக்கிறோம். சீஷர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்டவர்கள், அவருடனேயே இருந்தவர்கள், அவரால் பாடம் புகட்டப்பட்டவர்கள், அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்ணார கண்டவர்கள். ஆண்டவர் அவர்களுக்கு பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களையும் திருஷ்டாந்தங்களையும் குறித்து போதித்தார். ஆண்டவர் இப்பொழுது அவர்களை பார்த்து, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரோடு இருந்ததால் அவரை பற்றி, அவருடைய கொள்கைகள் பற்றி, அவருடைய வல்லமை பற்றி அதிகம் அறிந்தவர்களாய் இருந்தார்கள். இன்றும் கூட அநேகர் நாங்கள் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்துள்ளதால் கிறிஸ்துவை பற்றி அதிகம் அறிந்துள்ளோம், ஆகவே நாங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று எண்ணுகிறார்கள். மேலும் பலர், நாங்கள் தினமும் பைபிள் வாசிக்கிறோம், இயேசுவை குறித்து அதிகம் அறிந்துள்ளோம், இந்த ஞானத்தால் ரட்சிக்கப்பட்டு விடலாம் என்று எண்ணுகிறார்கள். உண்மை என்னவென்றால், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததால், வேத அறிவை பெற்றதால், பரம்பரை கிறிஸ்தவனாய் இருப்பதால், நம்முடைய சுய ஞானத்தினால் ரட்சிப்பு உண்டாகாது. ரட்சிப்பு என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில், அவருடைய பலிமரணத்தில், உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவரும் இரட்சகருமாய் முழு மனதோடு ஏற்றுக்கொள்வதனால் மாத்திரமே கிடைக்கும். நீங்களும் அந்த உண்மையான ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளாதவர்களாய் இருந்தால் இன்றே மனம் திரும்பி உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை, மீட்பை அடைந்து கொள்ளலாம். அவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.